ಇವಾಗ ನಿಮಗೆಲ್ಲರಿಗೂ ಗೊತ್ತಿರುತ್ತೆ, Lakshmipathiraja ಅಂತ ತುಂಬ ಫೇಮಸ್ ಅವರು. ಎಲ್ಲ ಕಡೆ ಅವರಿಗೆ ಆಹ್ವಾನ ಇದೆ, ಎಲ್ಲರೂ ಹೋಗ್ತಾರೆ, ಅವರು ಊರೂರಿಗೆ ಹೋಗ್ತಾರೆ, ಉಪನ್ಯಾಸ ಅಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡ್ತಾರೆ. ಅವರು ಇವಾಗ ಒಂದು ಹದಿನೈದು ನಿಮಿಷ ರಾಯರ ಬಗ್ಗೆ ಅವರು ಹೇಳ್ತಾರೆ.
ಎಲ್ಲ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಕೈಲಿದ್ದು ರೆಡಿ ಹಂಗೆ ಇದು ನಂದು. ನೀ ಎಲ್ಲಿ ಇದ್ದಿದ್ದೀರಿ? ಐದು ಐದು ನಂದು ಸೆಲ್ಲಿಲ್ಲ ಆನ್ಲಿ ಅದ ಸೆಲ್ಲಿ ಆನ್ಲಿ ಅದ ನೋಡು.
தமிழ் ஆகையாலே தமிழ் தமிழ் அவர் கேள்வித்தார். ஸ்ரீ குருப்யோ நம, பரமகுருப்யோ நம, ஸ்ரீமதானந்ததீர்த்த பகவத்பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். கல்யாணாத்புதகாத்ராய கமிதார்த்தப்பிரதாயினே ஸ்ரீமத் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய தே நம. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நம. வர்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் ரோகதாமதாச்சம் வக்ரத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். அப்ரமம் பங்கரகிதம் அஜடம் விமலம் சதா ஆனந்ததீர்த்தமதுலம் பஜே தாபத்ரயாபகம். சித்திரைः பதைश्च கம்பீரைः வக்தீர்மானேன பண்டிதைः குருபாதம் விஜயந்தி பாக்யஸ்ரீ ஜெயதீர்த்தவாக். முகோऽपि यत्प्रसादेन मुकुन्दशयनायते ராஜராஜாயதே ரிக்தோ ராகவேந்திரம் தமாஸ்ரயே. ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். இன்றைக்கு ராயருடைய ராகவேந்திர குருசார்வபௌமருடைய ஆராதனை பர்வகாலம். இன்றைக்கு உத்தர ஆராதனை விசேஷமாக நம்முடைய இளையமங்கலம் கோபாலகிருஷ்ண முக்கிய பிராண ராகவேந்திரருடைய சன்னிதானத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வைபவத்திலே மந்த்ர ஸித்தி க்ஷேத்ரா மந்த்ராலயா அப்படிங்கிற தலைப்புல ராகவேந்திரர் ராகவேந்திர குருசார்வபௌமர் தாசர்களுக்கு செய்த அனுகிரகம் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல பார்க்க போறோம். மந்த்ர ஸித்தி க்ஷேத்ர மந்த்ராலயா அப்படிங்கிறது கோபாலதாசருடைய கிருதியில அவர் சொல்லியிருக்கார். ஏன் மந்த்ர ஸித்தி க்ஷேத்திர மந்த்ராலயா அப்படின்னா, ராகவேந்திரனுடைய பிருந்தாவனம், அந்த அமைந்த இடம், அந்த க்ஷேத்திரமே விசேஷம் அப்படிங்கிறதை பார்த்துட்டு அந்த சித்தி க்ஷேத்திரத்திலே தாசர்களுக்கெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு தீட்சை ஆயிருக்கு, சித்தி ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை ஒரு ரெண்டு மூன்று தாசர்களை வச்சுட்டு பார்க்கணும். மந்த்ராலய க்ஷேத்திரம் அப்படிங்கிறது ராகவேந்திரர் முசல்மான் முகலாய ராஜரிடத்துல இந்த இடமே வேண்டும் மாஞ்சால கிராமம் அப்படின்னு கேட்டதற்கான ஒரு முக்கிய காரணம் அப்படின்னா, அது விசேஷமாக வராகரூபி பரமாத்மாவினுடைய கோரை பற்களிலிருந்து வந்த துங்கா பத்ரா அந்த ரெண்டு நதியும் சங்கமித்து துங்கபத்ராங்கிற நதியாக ஓடக்கூடிய கஷேத்திரம். கங்கா பானா துங்கா ஸ்நானான்னு விசேஷம். அவ்வளோ ருச்சியான அந்த நதி, அந்த ஜலம் இருக்கக்கூடிய கஷேத்திரம் மந்த்ராலய மாஞ்சால கஷேத்திரம் ஒன்று. இன்னொன்று, அந்த பூமியிலே ராகவேந்திரருடைய அமர்ந்த பிருந்தாவனம் அமர்ந்த இடம் அப்படிங்கிறது பிரகலாதராஜராக ராகவேந்திரர் பூர்வ அவதாரத்திலேயே பிரகலாதராஜராக ராகவேந்திரர் பூர்வ அவதாரத்திலேயே யாகம் செய்த கஷேத்திரம் அது, யாகம் செய்த இடம். அந்த ஒரு இடத்திலே யார் அமர்றார்களோ நிற்கிறாங்களோ அந்த இடத்திற்கு எல்லாருக்கும் ஜெயம் நிச்சயம் அப்படிங்கிறது மகாபாரதத்தில் ஒரு கட்டத்திலே அர்ஜுனன் யுத்தம் செய்ய வரும்போது அந்த எதிர்பக்கத்தில் இருந்தவன் அங்கு நின்றிருந்தார். கிருஷ்ண பரமாத்மா சொன்னாராம், இந்த இடத்தை விட்டு நகர்ந்தால்தான் அவனுக்கு அவனை ஜெயிக்க முடியும், ஏன்னா அந்த இடம் பிரகலாதர் யாகம் புரிந்த இடம் அப்படின்னு பிரசித்தி. அப்போ எல்லோருக்குமே ஜெயத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல ராகவேந்திர தீர்த்தர் அமர்ந்திருக்கிறதுனால அவரை அவருக்கும் அவர் ஜெயமில்லை, அவர் ஜெயமடைகிறது பகவான் அனுகிரகத்தினாலே அவருக்கு எப்போதுமே ஜெயம். ஆனால் ராகவேந்திர குருசார்பவரை பிரார்த்தனை செய்பவர்களுக்கும் ஜெயத்தை கொடுக்கிறார். அப்பேற்பட்ட அந்த பூமி அப்படின்னு பார்க்கிறோம். இன்னொன்று, அவருடைய பிருந்தாவனம் அப்படின்றாலே அவர் வெங்கண்ணாவுக்கு ஆகியை கொடுத்து அமைத்த பிருந்தாவனம் அது திரேதாயுகத்திலே ராமச்சந்திரமூர்த்தி ஒரு க்ஷணம் அமர்ந்த கல்லினாலே அமர்ந்த பிருந்தாவனம்ங்கிறதுனாலே அந்த பிருந்தாவன கல்லும் அது பகவானுடைய சன்னிதானம், ராமனுடைய சன்னிதானம் இருக்கக்கூடிய கல். துங்கபத்ரா நதி வராகரூபி பரமாத்மாவிலிருந்து வந்தது. அமர்ந்த இடம் பிரகலாதராஜனாக அவர் யாகம் செய்த இடம். அந்த பிருந்தாவனம் அமைத்த கல் அப்படின்னா ராமச்சந்திரமூர்த்தி அமர்ந்த கல். இது மாத்திரம் இல்லாமல் ராகவேந்திர தீர்த்தர் பிருந்தாவன பிரவேசம் செய்வதற்கு முன்னாலே அவரே கண்டகி நதியிலிருந்து பனிரெண்டாயிரம் லட்சுமி நாராயண சாலை கிராமங்களை வர வச்சார். வர வச்சு சிஷ்யருடைய அவர் சிஷ்யர்கள் எடுத்துட்டு வந்த சாலை கிராமத்திலே அவரே ஆயிரத்தி இருநூறு சாலை கிராமத்தை தானே தேர்ந்தெடுத்து கொடுக்கிறார். விசேஷமான சன்னிதானம். பனிரெண்டு சாலை கிராமம் இருந்தால் அது ஒரு க்ஷேத்திரம். ஆயிரத்தி இருநூறு சாலை கிராமம்னா நூறு க்ஷேத்திரத்திற்கு சமானமான க்ஷேத்திரம் மந்திர சித்தி க்ஷேத்திர மந்த்ராலயா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். விசேஷமாக நம்ம முன்னாடி உதாரணத்துல பார்க்க போறோம். அந்த பிருந்தாவனத்திலே பகவான் ராமகிருஷ்ண வேதவியாச நரசிம்மராக நான்கு மூலைகளில் இருந்து பகவான் ராகவேந்திரருக்கு அனுகிரகம் செய்துட்டு இருக்காங்கிறது விஜயதாசர் தரிசனம் செய்யாத ஒரு நாள் உதாரணத்துல பார்க்க போறோம். அப்போ பகவானுடைய விசேஷமான சன்னிதானம், ஆச்சாரியர் பரம்பரையிலிருந்து எல்லோருமே அந்த இடத்துல சன்னிதானம் கொண்டு இருக்கா அப்படிங்கிறது ராகவேந்திரருடைய பிருந்தாவன சன்னிதானத்துல பார்க்கிறோம். அதனாலே மந்திர சித்தி கஷேத்திர மந்திராலயம், அந்த இடத்துல அமர்ந்து நாம் என்ன ஒரு உபதேசம் வாங்கிக்கிறோமோ, எந்த ஒரு பாராயணம் செய்கிறோமோ, எந்த ஒரு ஜப சேவைகளை செய்கிறோமோ எல்லாமே சித்தியாகும் அப்படிங்கிறது அவருக்கு பின்னால் ராகவேந்திர பிருந்தாவன பிரவேசம் செய்ததற்கு அப்புறம் வந்த ஒவ்வொரு மகனீயர்களுடைய சரித்திரத்தை பார்க்கும் போது நமக்கு ஸ்பஷ்டமாக தெரிகிறது. ஏன்னா ராகவேந்திர தீர்த்தர் அங்கே சும்மா அமர்ந்தல, எண்ணூறு வருஷம் ஜீவனோட உள்ள இருந்து எழுபத்தி இரண்டு தேவதா மூர்த்திகளை ஜபம் செய்கிறேன்னு அவரே சொல்லியிருக்கார். அதனால எழுபத்தி இரண்டு தேவதா மூர்த்திகளை அவர் பிருந்தாவன பிரவேசம் செய்த மாத்திரத்திலேயே ஜபம் செய்ய ஆரம்பிக்கிறார். அப்போ அப்பனாச்சாரியார் அங்கே ஸ்தோத்திரம் ஜபிச்சுட்டே வரும்போது யோபக்தியா குருராகவேந்திர சரணத்வம்சரம் எப்படேத்து ஸ்தோத்திரம் திவ்யமிதம் சதா நைவவே சத்யாசுகம் கிஞ்சனா கிமிஷ்டார்த்த சமருத்தரேவ கமலாநாத பிரசாதோதயாத்து கீர்த்தி திக்விதிதா விபூதி ரதுலா அப்படிங்கும் போது அவர் பிருந்தாவன பிரவேசம் செய்துட்டாருங்கும் போது அவருக்கு தொண்டை அடைக்கிறது, நா தழுதழுக்கிறது, வார்த்தைகள் சப்தங்கள் வெளியே வரல. எப்படி துருவனுக்கு வாசுதேவமூர்த்தி பரமாத்மாவை பார்த்தப்புறம் சப்தங்கள் வெளியே வரலையோ, இங்கே ராகவேந்திர பிருந்தாவன பிரவேசம் ஆயிட்டாருங்கும் போது சப்தம் வராதப்போ இதுவரைக்கும் அந்த ஸ்தோத்திரத்துல சொன்ன எல்லா பலனுக்கும் உள்ள ஜபம் செய்துட்டு இருக்கார். ஹயக்ரீவ பரமாத்மாவினுடைய ஜபம் அங்க ராகவேந்திர செய்துட்டு இருந்ததுனாலே சாட்சி ஹயா ஸ்தோத்திரஹின்னு அந்த நேரத்திலே ஹயக்ரீவரே சாட்சி அப்படின்னு விசேஷமாக அந்த ஸ்தோத்திரத்திற்கு முக்தாயம் செய்து முடிச்சு வைக்கிறார் ராகவேந்திர தீர்த்தர்னு பார்க்கிறோம். அதனாலே அந்த ராகவேந்திர ஸ்தோத்திரம் அந்த இடம் அமர்ந்த இடத்திற்கு விசேஷமான அனுகிரகம் மந்திர சித்தி கஷேத்ரா. அதுல முதல் உதாரணம் அப்படின்னா பின்னாலே வந்த தாசர்களுக்கு அனுகிரகம் அந்த சித்தி கஷேத்திரத்திலே அப்படின்னா முதல்ல நாம் எடுத்துக்கக்கூடியது விஜயதாசர். விஜயதாசர் தெரியும் நமக்கு, அவர் பூசிரமாக தாசான பக்கத்திலே இருந்தவர், பக்கத்து பிராந்தியத்திலே இன்னைக்கும் சீக்கிரபரணி அந்த இருக்கக்கூடிய சிப்பகிரி எல்லாம் மந்திராலய கஷேத்திரம் பக்கத்திலே இருக்கக்கூடிய கஷேத்திரங்கள் தான். ராகவேந்திர பிருந்தாவன பிரவேசம் செய்தப்புறம் இருந்த மிக பிரசித்தியான தாசர்னா விஜயதாசர். அந்த காலகட்டத்தில் அவர் மந்திராலய கஷேத்திரத்துக்கு வர்றார். வரும்போது மந்திராலயத்தில் எப்படி விசேஷமாக கரதொழு ஸ்ரீ துளசி நளிலாட்சி மாலைன்னு குரு ஜெகநாதாசர் பாடுறார் பின்னாடி எத்து பரத்தாரனோடன்னு. ராகவேந்திரரை தரிசனம் பிரத்யட்சமாக பண்ணவாள் அந்த காலத்துல இருந்தவர்களாம். அப்படி இருக்கும்போது விஜயதாசருக்கு நேரடியாக தரிசனம் ஆகலையா, பிருந்தாவனமே தெரியல. அப்போ பிரார்த்தனை செய்கிறார். பிரார்த்தனை செய்யும் போது சூரிய கோட்டி பிரகாசம் அந்த இடத்துல காணப்படுறது. சூரிய கோட்டி பிரகாசம் தென்படுறது. அப்போ நான்கு ஒளி தெரிகிறது அந்த இடத்துல, நான்கு மூலைகளிலே நான்கு ஒளி தெரிகிறது. அந்த ஒளியிலே நான்கு பக்கத்திலும் ராம கிருஷ்ண வேதவியாச நரசிம்மர் விசேஷமாக பிரத்யட்சமாக தரிசனம் கொடுத்து அவர் அங்கு அனுகிரகம் செய்திருக்கிற வழியிலே அந்த தரிசனமாகிறது. அதற்கப்புறமாக பிரம்மா ருத்ராதி தேவதைகள் எல்லாம் அங்கே தரிசனத்திற்கு வர்றார். ஆச்சாரியரிலிருந்து ஆரம்பித்து பத்மநாப தீர்த்தர், நரகரி தீர்த்தர், மாதவ தீர்த்தர், அக்ஷோபிய தீர்த்தர், ஜெயதீர்த்தர், வித்யாதிராஜிலிருந்து ஆரம்பித்த அந்த விபுதேந்திர தீர்த்தருடைய பரம்பரை அங்கே ராகவேந்திரருடைய பிருந்தாவனத்தில் தெரிகிறது. அந்த ராகவேந்திரருடைய தரிசனம் அப்போ கையிலே அந்த துளசி மாலையுடன், அங்கே கந்தம் அக்ஷதையுடன், கையிலே கமண்டல காஷாய வஸ்திரத்தில் அணிந்துண்டு அங்கே அங்கே விசேஷமான தரிசனம் விஜயதாசருக்கு ஆகிறது அப்படிங்கிறதை அவரே சொல்றார். ராம நரகரி கிருஷ்ண நேம தீந்தி மூர்த்திகள பத தாமரச பஜனையனும் வாழ்ப்பரு கோமலாங்கன கருண பரவாதி சோமகண மத்தகாத்திரிகேன்னு சொல்லி அவரே சொல்றார். நூறு பர்வத வருஷ விடதலே ಸಾರು ಬೃಂದಾವನದಲ್ಲಿ ವಿಸ್ತಾರ ಆರಾಧನೆಯ ತೊಲಗದೆ ವಾರ ವಾರಕ್ಕೆ ಆಗುದಿಪ್ಪದು ಸಾರೆ ಕಾರುಣ್ಯದಲ್ಲಿ ಲಕ್ಷ್ಮೀ ನಾರಾಯಣ ತಾ ಚಕ್ರ ರೂಪದಿ ಸಾರಿದ ವರಗಳೇದು ಇವರಿಗೆ ಕೀರ್ತಿಯ ತಂದಿಪ್ಪನು தனுதினதವು அப்படின்னு சொல்லி நாராயண அந்த இடத்திலே விசேஷமாக சாட்சாத்காரத்துடன் அமர்ந்து அந்த இடத்திலே ராகவேந்திரருக்கு அனுகிரகம் செய்யறாங்கிற விஷயத்தை விஜயதாசர் சொல்லியிருக்கார். விஜயதாசருக்கு விசேஷமான ஆன தரிசனம் அந்த இடம் அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா சொல்றதா விசேஷமாக சொல்றார், ಹಲವು ಕ್ಷೇತ್ರಗಳು ಯಾಕೆ, ಹಲವು ತೀರ್ಥಗಳು ಯಾಕೆ, ಫಲ ಸುಲಭ ಸುಲಭದಿ ಇರಲು ಫಲವು ಇದ್ದರೊಳು ಪ್ರದಕ್ಷಿಣ ಸುಪಾದ ಜಲ ತಲೆಯಲ್ಲಿ ಧರಿಸಿ ನಿತ್ಯ ಮಲರಹಿತನವಾಗಿ ಕರುಣದಲ್ಲಿ ಬೇಗ ಜಲಜನಾಭನು ನಾಲ್ಕನು ನಾಲ್ಕು ರೂಪದಿಂದ ಇವರಲ್ಲಿ ಸಿಲುಕಿ ಪೂಜೆಯ ಕೈಕೊಂಬ ಸತತ ಮೋಕ್ಷದಾತ. ನಾಲ್ಕು ರೂಪದಲ್ಲಿ ಪೂಜೆಯ ಕೈಕೊಂಬ ಸತತ ಮೋಕ್ಷದಾತ. நான்கு ரூபங்களிலே பரமாத்மா இவரிடமிருந்து பூஜையை கைக்கொம்பா கை ஸ்வீகாரம் செய்திருக்காங்கிறதை விசேஷமாக விஜயதாசர் சொல்லி அங்கே நமக்கு காமிச்சிருக்கார். விஜயதாசர் எத்தனையோ கிருதிகளை கொடுத்திருக்கார் ராகவேந்திரர் மேலே. அப்பேற்பட்ட அனுகிரகம் விஜயதாசருக்கு ஆயிருக்குன்னா அவருக்கு அப்புறமாக என்ன கோபாலதாசர். ஏன்னா விஜயதாசருடைய சிஷ்யராக இருந்தவர் விசேஷமாக கோபாலதாசர் மந்த்ராலய கஷேத்திரத்திற்கு பல தடவை யாத்திரை செய்திருக்கார். நாம் கேட்கிறோம் ரசவநேரி ராகவேந்திரான்னு அவர் எழுதிய அந்த ஒரு கிருதி விசேஷமானது. அது மாத்திரமல்லாமல் ராகவேந்திரனுடைய மந்த்ராலய கஷேத்திரத்திலே அங்கே ஒவ்வொரு அங்கே இருக்கக்கூடிய பட்சிகளும் மிருகங்களும் கூட, ஏன் விருட்சங்களும் கூட ராகவேந்திரை ஸ்தோத்திரம் செய்கிறதுங்கிற வகையிலே சுடாதையரை குறிப்பிடுறார். அதிகாலை வேளையில அங்கே கேட்கக்கூடிய பட்சிகளுடைய கானம் கூட ராகவேந்திரரை புகழ்றதுங்கிற வகையிலே அங்கே கீர்த்திகளை ரச்சனை செய்திருக்கார் கோபாலதாசர்னு பார்க்கிறோம். ஏன்னா கோபாலதாசர் விசேஷமான கிருத்திகளை ராகவேந்திரர் மேலே கொடுத்திருக்கார். அதில் சொல்றார், அந்த காலத்திலே ராகவேந்திரருக்கான ஆராதனையுடைய மகிமை எப்படி வைபவம் இருந்ததுன்னு ஒரு கிருத்தியில சொல்றார். ದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ನೂತನ ಪೂಜೆಗಳಾಗುವುದು, ದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ನೂತನ ಉತ್ಸವವಾಗುವುದು, ದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ನೂತನ ವಾರ್ತೆಗಳಾಗುವುದು, ಜನರ ಸಂದನೆ ಪ್ರತಿಪ ಪ್ರತಿದಿನ ವಿಪ್ರ ಭೋಜನ, ಜನರ ಕೈಯಿಂದ ಪ್ರದಕ್ಷಿಣ ತುಂಬುವರು, ಜನಪ ಸಬಲ ನಮ್ಮ ಜನನವ ನೀಗುವರು, ದಿನ ಸಪ್ತಶತ வருஷ தின பரியந்தரா சொல்லியிருக்கார். சப்த சத வருஷ தினா, எழுநூறு வருஷ காலங்கள் அவர் ஜீவனோடு இருக்கிறதுனாலே அந்த பிருந்தாவனத்தில் அவருடைய சன்னிதானம் இருப்பதனால் எப்படி இருக்குன்னா, தின தினಗಳಲ್ಲಿ ನೂತನ ಪೂಜೆಗಳು, ದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ನೂತನ ಉತ್ಸವ, ದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ வார்த்தைகள் எல்லாம் அங்கே கொண்டாடிட்டு இருக்கா தாசர்கள் எல்லாம், ஸ்தோத்திரங்கள் செய்துட்டு இருக்கா, பிரதட்ச நமஸ்கார இத்தியாதிகளை ராகவேந்திரர் உள்ளே இருந்து எழுநூறு வருஷங்கள் ஸ்வீகாரம் செய்துருக்காருங்கிற விஷயத்தை கோபாலதாசர் இந்த கிருதிகளை கொடுத்திருக்கார். ராகவேந்திரருடைய அனுகிரகத்திற்கு பாத்திரானவர். விசேஷமான மந்த்ர சித்தி கஷேத்திரத்திலே மந்திராலயத்திலேன்னு பார்க்கிறோம். மூன்றாம் அவர் அப்படின்னா விசேஷமாக நாம் அவரை பத்தி சொல்லணும். அவர் யாருன்னா குரு ஜெகநாத தாசர். ராகவேந்திரர் மேலே அதிகப்படியான கிருதிகளை கொடுத்தவர்னா குரு ஜெகநாததாசர். ராகவேந்திரருக்கு அப்புறம் அந்த அந்த பக்கத்திலேயே நம்ம கேட்டிருக்கோம், அந்த கஷேத்திரத்திலே விசேஷமான ராகவேந்திரர் பக்தர்னால் அப்பா வரும். கேட்போம், விபரா இப்ப இபராமபுரம் அப்பா வரும். விசேஷமான பக்தி அவருக்கு. எந்த அளவு அவருக்கு சித்தியா இருந்ததுனால் அவர் சுதா பரிமள கிரந்தத்தை மீண்டும் மீண்டும் பாராயணம் செய்து அனுவாதம் செய்ததுடைய பலன், பரிமளனாலே அந்த கந்தம் இருக்குமே, அவருடைய தேகத்திலே அந்த கந்தம் சுகந்தமான வாசனை வீசியதான். அவர் யாருக்கோ பத்திரம் எழுதுனா நம்ம அந்த பத்திரம் அப்பா அவர்கிட்ட வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அப்படிப்பட்ட வாசனை அங்க இருக்குமா. அப்பேற்பட்ட சித்தி அப்பா அவருக்கு ராகவேந்திரர் செய்திருக்கார். தினப்படியாக ராகவேந்திரரோட பேசியிருக்கான்னு கேட்கிறோம். அப்பேற்பட்ட அப்பா அவரிடத்துல வெங்கடகிரியாச்சார் ஒருத்தர் வர்றார். அவர் சொல்றார், எனக்கு மக்கள் ஆகலில்லா, ஏழு மக்களும் முட்டி முட்டி ஓகிது, ஏழு குழந்தைகள் பிறந்து பிறந்து இருந்திருக்கு, இப்ப நல்ல ஒரு குழந்தை சந்தான பாக்கியமாகணும் அப்படின்னு அப்பா அவர்கிட்ட கேட்கும் போது அவர் தன்னுடைய தேவரை பெட்டியை திறக்கிறார். திறக்கும் போது உள்ள அவருக்கு என்ன கிடைச்சதுன்னா, அவர் கை கை தொட்டு எடுத்தால் அவருக்கு அந்த கையில வந்தது ஒரு முத்து. முத்து அந்த முத்து கொடுத்து முத்தினந்தே மகு ஆகத்தேனா. பாருங்க, ஞானிகளுடைய வார்த்தைகள் எப்படின்னா, இப்ப பூர்வதேகேன்னா அசோபிய தீர்த்தர் சொன்ன வார்த்தை ஜெயதீர்த்தருக்கு பூர்வ அவதாரம் எல்லாம் ஞாபகம் வந்துடும். பூசினா அவங்க விஜய் அங்க குருப்பணிய மந்திர கோண மந்திரான்னு வியாசராஜர் சொன்னால் அந்த கோண யமதர்மராஜருடைய வாகனம் அதுவே கோண மந்திரம் கோண மந்திரம் நேரடியாக பிரத்யட்சமாக வந்துடுதுன்னு கேட்கிறோம். அப்படி குருவினுடைய ஒரு வார்த்தை கூட அப்படி வேலை செய்யுமா, ட்ரிகர் பண்ணிடுறவங்களுக்கு. அது நமக்கு அந்த யோகியதை இருந்து புண்ணியம் இருந்தால் குருவினுடைய அனுகிரகமானால் அப்படியாகும். புத்தினந்தே மகு ஆகத்தேன்னு கொடுத்தார். அதே மாதிரி ஒரு குழந்தை பிறக்கிறாங்க. அந்த குழந்தை பாருங்க, அந்த குழந்தை சின்ன வயசுல பார்த்தால் சரியான படிப்பறிவு இல்லை, ஒரு அலட்சிய போக்கு, ஏனோ தானோ குறும்பு பண்றது. இவருக்கு ஆச்சரியம், அப்பா ஒரு வார்த்தை கொடுத்து கொடுத்தாரே, இந்த குழந்தை இப்படி இருக்கானே.
எதுக்கும் தகுதி இல்லா இருக்கானே, ஊர்ல எல்லாம் திட்டுறாங்களே, பாடசாலைக்கு போனா அங்க அங்கே அத்தியாபகர் திட்டுறா, பக்கத்தாத்து குழந்தைகள்லாம் திட்டுறா, பெரியவங்கள்லாம் பந்து பாந்தவர்களும் திட்டுறா, அப்படி எங்க போனாலும் குறும்ப கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கானே இந்த குழந்தை, என்ன செய்யறதுன்னு விசாரப்பட்டு ராகவேந்திர வேண்டாராம். அப்போ அவர் பாருங்க, எந்த நேரத்துல குழந்தைகளுக்கு அந்த ஒரு புத்தி வரும்னு தெரியல. அவருக்கு அந்த நேரத்துல அப்பா நம்ம தந்தை இப்படி வருத்தப்பட வச்சுட்டோமேன்னு அவருக்கு தோணுச்சான். அந்த குழந்தைக்கு என்ன பண்றார், நேரா கிளம்புறார். பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கஷேத்திரத்திலே வாயு முக்கிய பிராணதருடைய சன்னிதானத்திலே தொண்ணூறு நாள் சேவை செஞ்சாராம். தொண்ணூறு நாள் சேவை. எப்படி சேவைன்னா வெறும் வேப்பங்கொழுந்தை அரைத்து அதை நைவேத்தியம் பண்ணி அதை மாத்திரம் ஸ்வீகாரம் பண்ணார். எப்பேற்பட்ட பாக்கியம்! அந்த முக்கிய பிராண தரிசனம் கொடுத்து உங்க ஊருக்கே போப்பா, அங்கே உனக்கு ஒரு பெரிய சன்னியாசி பீடாதீசர் ஒரு குருகளுடைய அனுகிரகம் ஆகும் அப்படின்னு சொல்லி முக்கிய பிராணர் அனுப்புறார். அப்ப அனுப்பின நேரத்துல மீண்டும் ஊருக்கு திரும்பி வந்தா வந்தா கம்ப்ளீட் சேஞ்ச் ஆகுது. வெங்கடகிரியாச்சாருக்கு ஆச்சரியமாயிடுது. குழந்தை அப்படி குறும்பு பண்ணிட்டு இருந்தானே, காணாம போயிட்டானே தெரிந்தால் இப்படி வந்திருக்கானே, தினப்படியே வந்திருக்கிறான், திரிகால சந்தியாவந்தனம் பண்றான், பாராயணம் செய்கிறார், பூஜையை செய்கிறார், எந்த வார்த்தைகளும் பேசுறதில்ல, எப்ப பார்த்தாலும் ஜபம் பாராயணம் இப்படி இருக்கு. அப்போ ஒரு நாள் சொப்பனத்திலே சூச்சனை ஆகிறது. அந்த சொப்பனத்திலே சாட்சாத் அப்பா ஒரு வர்றாரு. அப்பா ஒரு சொப்பனத்துல வர்றார். அப்பா ஒரு பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்காருன்னு பார்த்தா சாட்சாத் ராகவேந்திர குருசார்வபௌமர் உட்கார்ந்துருக்காரு. ராகவேந்திர குருசார்வபௌமர் அப்பா ஒரு பக்கத்துல பக்கத்துல இவரும் இருக்காராம். பார்த்தோன்னே என்ன பண்றார், நேர அப்பா ஒரு ராகவேந்திர அழைச்சிட்டு போய் கொடுக்கிறார். ராகவேந்திர இவர் தலையின் சிரசின் மேல கரம் வைக்கிறார். கையை வச்ச மாத்திரத்திலேயே ஒரு ரோமாஞ்சனமாகிறது, உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது, அங்கே ரோமாஞ்சனமாகிறது. அப்பேற்பட்ட ஆனந்த பாஷ்பம் வர்றது. எந்திரிச்சு பார்க்கிறார், சொப்பனத்துல எதுவுமே இல்லை, யாருமே இல்லை. சொப்பனத்துல சாட்சாத் ராகவேந்திர குருசார்வபௌமரே அவர் சிரசு மேல கரம் வைத்து அவருக்கு அனுகிரகம் செய்த மாத்திரத்திலேயே அவருக்கு எல்லா சாஸ்திரங்களும் வேதங்களும் உபனிஷத்துகளும் சாரமும் அவருக்கு வந்துடுது. அப்போ அங்கிருந்து நேரா அவருக்கு விசேஷமாக அதுக்கப்புறம் கோபாலதாசர் அவருக்கு ராகவேந்திர சொப்பன சூச்சனையாகி கோபாலதாசர் மூலமாகவே அவருக்கு அங்கிதமும் கிடைக்கிறது. அப்போ குரு ஜெகநாத விட்டலா அப்படிங்கிற அங்கிதத்தினோட கிருதிகளை ரச்சனை செய்கிறார். எத்தனை கிருதிகள்! தூகீரே ராயர தூகீரே குருகட தூகீரே யதி குல திலகரா தூகீரே யோகீந்திர கரகமல பூஜ்யர தூகீரே குரு ராகவேந்திரா. இன்றைக்கும் மந்திராலயத்திலே ராத்திரியிலே இங்கே லாலி பாடணும்னா இவருடைய கிருதியே பாடணும். அப்பேற்பட்ட ஒரு பெரிய சாதனை செய்தவர் குரு ஜெகநாததாசர் அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு ஞானின்னா விசேஷமாக ஜெகநாததாசர் கேட்டிருக்கோம், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சரித்திரம். ஸ்ரீனிவாசாச்சாரியார்னு சுதா பரிமளத்தில் அப்பேற்பட்ட பாண்டித்யம் அவருக்கு. வித்தியார்த்திகளுக்கு தினப்படியாக பாட்ட பிரவச்சனம் செய்து வந்து வந்தவர். அப்போ அதே ஒரு பிராந்தியத்தில் இருந்த விஜயதாசர் ஒரு நாள் இவர் அழைக்கிறார் பிராமண போஜனத்திற்காக. உஞ்சவிருத்தி செய்து விஜயதாசர்னா அவர் கூட பெரிய பட்டாளமே இருக்குமா, பத்தாயிரம் சிஷ்யர்கள் வச்சிருந்தாராம் கூட. உஞ்சவிருத்தி செய்து அவரே சொல்றாளே, ஒரு காலத்துல தன்னுடைய பத்னிக்கு ஒருவேளை கஞ்சி கொடுக்க முடியல. என்ன ஒருமே இந்த ನಿಖಿಲ ಜನರು ಬಂದು ಮನ್ನಿಸುವರೋ ಮಹಾರಾಯ, ಎನ್ನ ಪುಣ್ಯಗಳಿಂದ ಈ ಪರಿ ಉಂಟೇನೋ ನಿನ್ನದೇ ಸಕಲ ಸಂಪತ್ತು. ஒரு கிழிந்த ஆடை இருந்தா வஸ்திரம் இருந்தா கொடுப்போன்னு கேட்பேன், யாரும் கொடுக்க மாட்டான். இன்னைக்கு தினப்படி புது வஸ்திரம் ஸ்வீகாரம் செய்துட்டு இருக்கேன். நான் விவாகம் செய்த இந்த பத்னிக்கு ஒருவேளை கஞ்சி கொடுக்க முடியாது. இன்னைக்கு பத்தாயிரம் சிஷ்யர்களுக்கு தினப்படியாக போஜனம். பாருங்க, யார் யாரையோ நீச்சோச்ச தெரியாது, பெரியவா சின்னவா தெரியாம எல்லார் காலையும் விழுந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு ராஜாதி ராஜர்கள் என் காலில் விழுந்துட்டு இருக்கா, காசிராஜர் வந்து நமஸ்காரம் செய்துட்டு இருக்கா. இதெல்லாம் எப்படி என்னோட புண்ணியமா? இல்ல, என்னதே சகல சம்பத்து. அப்பேற்பட்ட வைபவம் அவர் இருக்கிற இடத்துல. அப்போ உஞ்சவருத்தி ஆகிறது ஜெகநாதாசர் ஸ்ரீனிவாசாச்சாரியர் அழைக்கிறார். உஞ்சவருத்தி ஆகி நீங்க பிராமண போஜனம், நீங்க பெரிய பண்டிதர், நீங்க பிரதானமாக அக்ரஸ்தானத்துல இருந்து ஸ்வீகாரம் செய்யணும் அப்படிங்கும் போது இவர் வரேன்னு சொல்ல தட்டி கழிச்சு சரின்ட்டார். ஆனால் போஜன காலம் மைந்தெடுத்து அந்த நேரம் போகல, அவர் கேட்டிருக்கோம் சரித்திரத்துல. அப்போ என்னன்னா அங்கே காத்துட்டு இருக்கார் விஜயதாசர். சிஷ்யரை அழைச்சு கேட்கிறார், அழைச்சார் எனக்கு லேட் ஆனால் தாமதமானால் வயிறு வலி வந்துவிடும், அதனால சாப்பிட்டுட்டேன். விஜயதாசர் சொன்னாராம், அதை அவருக்கு சீக்கிரமா கூட அதையும் பண்ணி கொடுத்துருக்கலாமே. அப்போ விஜயதாசர் அவ்வளவு காருண்யம், அவ்வளவு ஒரு பவ்யத்தோட இருப்பவர் விஜயதாசர். டவுன் டு எர்த்துக்கிறவே, அது விஜயதாசர் இருந்து தெரிஞ்சுக்கணும். அப்பேற்பட்ட ஞானிகள் இப்படி சொன்ன நேரத்திலேயே அங்கே அவருடைய சிஷ்யர் கோபாலதாசருக்கு அதை ஏற்றுக்கல. எந்த ஒரு நேரத்துல விஜயதாசருக்கு அவமானமானதோ சொன்னார், என்ன ஒரு வயிற்று வலி வரும்னு சொன்னார், அதுவே ஆகட்டும் அவ்வளவுதான். ஆன நேரத்துல வயிற்று வலி பிராரம்பமானது. பிராரப்தவசாத், ஏனால் அவர் பூர்வ அவதாரத்திலே சல்யனவர், பிரகலாதராஜருடைய சமயனாரான சகலாதராஜர் அவர். அப்பேற்பட்டவர் இவருக்கு பூர்வ அவதாரத்திலே சல்யனாக இருந்து துரியோதனாதிகளுடைய போஜனத்தை ஸ்வீகாரம் செய்தனுடைய அந்த பிராரப்த கர்மா இப்ப வயிற்று வலி வந்தது. அப்போ அந்த வயிற்று வலினால தணிகாச்சலத்துல போய் சேவை செய்கிறார், திருப்பதியில போய் சத்திரம் செய்கிறார். அப்போ கடைசியாக மந்திராலயத்துக்கு வர்றார். வருங்க, மந்திராலயத்துக்கு வந்து சேவை செய்கிறார். பூர்த்தி ஆக போகிறது, இப்போ வழி தெரியல, ஒரு சொட்டு அன்னம் ஆகாரம் எதுவுமே ஸ்வீகாரம் செய்ய முடியல. துங்கபத்ராவில் ஆத்மஹத்யா பண்ணிக்கலாமாங்கிற துணிஞ்சிட்டார். அப்போ அவருக்கு விசேஷமாக அசரீரியாக ராகவேந்திரர் பேசுறாருன்னு சொல்றார். சொப்பன சூச்சனையானதுன்னு சொல்றது உண்டு. ராகவேந்திரனுடைய சப்தம் அவருக்கு பரிச்சயமானதாக இருந்தது. ஏன்னா பூர்வ அவதாரத்தில் அவர் பிரகலாதராஜராக இருந்தபோது இவர் சகலாதராஜராக இருந்தவர். சொன்னார், விஜயதாசருக்கு செய்த அந்த அபமானம் காரணமாயிடுத்தப்பா, நீங்க அவர்கிட்ட போய் சரணாகதி அடையணும் போது விஜயதாசர்கிட்ட போகிறார். விஜயதாசர் கோபாலதாசத்தை அனுப்பி வைக்கிறார். அப்போ என்ன பின்னப்ப கேளோ தன்வந்திரி தயவாடோ தன்னவன் உயவ கேவலான்னு சொல்லி சோட ரொட்டியை நிவேதனம் செய்து கொடுத்த மாத்திரத்திலே ஸ்வீகாரம் செய்ய செய்ய அந்த வயிற்று வலி பரிகாரமாகிறது. கேட்கிற முன்னாலே துங்கபத்ரா நதி தீரத்திலேயே அவருக்கு பாண்டுரங்கனே அவருக்கு விட்டலா, ஜெகநாத விட்டலாங்கிற அங்கீதத்தை கொடுக்கிறார். முன்னாலே எத்தனையோ கிருத்திகள், ரோகஹரணே கிருபா சாகர ஸ்ரீ குரு ராகவேந்திர பரிபாலிசோ ரோககரணே கிருபா சாகர ஸ்ரீகரோன்னு ராயர் மேல பாடுறார். ஏன்னா அவனுக்கு வந்து அந்த ரோகத்தை பரிகாரம் செய்தவர். சக்தி கிருஷ்ணாதி ரோகானாம் விவருதி பரையாபகேத்து பூர்ணாயுகு பூர்ண சம்பத்திகி ஸ்தோத்திரஸ்யாசிய ஜபாத்ரகேத்து ரோகங்களை பரிகாரம் செய்பவர் அவர் அப்படிங்கிற வகையிலே ஜெகநாதாசர் கிருதிகளை ரச்சனை செய்திருக்கார். இன்னொருவர் அப்படின்னா கமலேஷ விட்டலதாசர். அவர் அப்பா அவருடைய சிஷ்யரும் கூட. அவர் ஒரு தடவை மந்திராலயத்துக்கு வர்றார். வந்த நேரத்துல பெரிய வெள்ளம், யாரும் படகுல அந்த பக்கம் போய் இன்னைக்கெல்லாம் நிறைய வசதி இருக்கு, கரையை கொண்டு போய் விடணும், நைந்தியா போயிட்டார். ஜலம் கம்மியாக ஓடுறது, குறைவா ஓடிட்டு இருக்கு, கிராஸ் பண்ணி போயிட்டார். மந்திராலயம் போயிடுது. தரிசனம் ஆயிட்டு திருப்பி திரும்பி வரணும், அப்பா ஒரு இடத்துக்கு வரணும். வரணுங்கிற பா நேரம் பார்த்தா வெள்ளம் பயங்கரமா ஓடுறது, நடந்து போக வெளியே இல்லை, நீச்சல் போட தெரியவருக்கு தெரியாது. அப்ப யாரோ வருவாருன்னு பார்த்தா ஒரே ஒரு படகோட்டி, வேற யாரும் வரல. நான் ஏத்துட்டு போறேன் சுவாமி, ஆனால் நிறைய வெள்ளம் இருக்கு, ஆபத்து இருக்கு, ரிஸ்க் இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஆனா அப்பவும் உட்கார்ந்துக்கிறார், நேரா போறார். ஒரு நேரத்துல பார்த்தா பெரிய வெள்ளம் தாங்க முடியல, படகு கவிழற நிலம் புரியும் போது படகோட்டி தப்பிச்சு போயிட்டார். இவரை விட்டுட்டார். இவர் ஜலத்துக்குள்ள விழுந்துட்டார். ராகவேந்திரா குரு ராகவேந்திரா குரு ராகவேந்திரான்னு அந்த இடத்துல கூப்பிடுறார். அப்போ ஏதோ ஒரு தூரத்துல இருந்து ஒரு படகு வர்றது. இவர் பாதி மயக்கத்துல இருக்கார், ஏன்னா ஜலமெல்லாம் உள்ள போயிடுத்து, பாதி மயக்கத்துல இருக்கார். அப்போ உள்ள இருந்து அந்த நேரத்துல ரெண்டு பேர் காஷாய வஸ்திரம் அணிஞ்சுட்டு உட்கார்ந்துருக்கார். உட்கார்ந்துட்டு இருக்க அந்த படகுல இவரை இழுத்து உள்ள போட்டு கரையை ஏற்றி கரையில ஆஸ்வாசப்படுத்துறார். இவருக்கு நினைவு வர்றது. நீங்கள்லாம் யாருன்னு கேட்டு நமஸ்காரம் செய்யறார். சொன்னாரா, நான் ராகப்பா இவன் வாதப்பான்னு, நான் ராகப்பா இவன் வாதப்பா அப்படின்னார். நேர அவருக்கு அந்த நேரம் புரியல, இப்பேற்பட்ட இந்த வெள்ளத்துல யாரும் இல்லாத இடத்துல ஒரு படகோட்டி வந்தா, ரெண்டு பேர் வந்தா பார்த்துட்டே இருக்கார், மறந்துட்டார் அந்த ரெண்டு பேரும். மீண்டும் அப்பா அவர்கிட்ட வந்து நடந்த கதைகள்லாம் சொல்றார். நீ சொன்னீங்க அப்பா என்ன பேர் சொன்னான்னா ராகப்பான்னு சொன்னார், இன்னொரு ஒரு வாதப்பான்னார். வந்தவர் வேற யாரும் இல்லை, ராகவேந்திர தீர்த்தரும் அவருடைய பூர்வாசிரம கொள்ளு பேரர் பக்கத்திலேயே பிருந்தாவனத்தராக இருக்கக்கூடிய குருகுணஸ்தான ரச்சனை செய்திருக்கக்கூடிய வாதீந்திர தீர்த்தருமே வந்திருக்கார். அப்பேசும் போது கமலேஷதாசருக்கு அப்பேற்பட்ட அனுகிரகமானது நாம் கேட்டிருக்கோம். கமலேஷதாசர் எழுதிய கிருதிகள் துங்கா தீர வீராஜம் பஜமன ராகவேந்திர யதிராஜம் பஜமன. நிறைய கமலேஷ விட்டல ஆங்கிலத்தில் கிருதிகளை கொடுத்தவர் கமலேஷதாசர். இப்படி எத்தனையோ மகனீயர்கள். இதுல குரு ஜெகநாத தாசர் வேற யாரும் இல்லை. அவர் சரித்திரத்தை கேட்கும் போது தெரிகிறது, அவரே அப்பண்ணாச்சாரியாராக இருந்து பெனகப்பாவாக இருந்து மீண்டும் அவரே ஸ்ரீதவிட்டலதாசராக இருந்து ஜெகநாததாசருடைய ஹரிகதாமிரதாரத்துக்கு பல ஸ்ருதியை எழுதி அவரே மீண்டும் குரு ஜெகநாததாசராக அவதாரம் புரிந்து விசேஷமாக ராகவேந்திர விஜயம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னடத்திலே காவியத்தை கொடுத்திருக்க. கன்னட ஏன்னா சமஸ்கிருத ராகவேந்திர விஜயம் நாராயணாச்சார் எழுதியிருந்தாலும் கூட நமக்கு ஸ்திரீகளுக்கும் பாமரர்களுக்கும் புரியும்படியாக ராகவேந்திர விஜயத்தை கொடுத்தவர் குரு ஜெகநாததாசன் பார்க்கிறோம். அதனாலே மந்திர சித்தி கஷேத்திர மந்த்ராலயா, அந்த சித்தி கஷேத்திரத்திலே மந்திரார்த்த மஞ்சரிங்கிற கிரந்தத்தை கொடுத்தவர் ராகவேந்திரர். எல்லா மந்திரங்களும் அவருக்கு சாப்பானுகிரக சக்தானியோ ராகவேந்திராங்க வித்தியத்தை. அக்னி சுத்தம் சொன்னால் சுடுறது சந்தனம், வருட சுத்தம் சொன்னால் குளிர்றது. அப்பேற்பட்ட வாக்படுத்துவம், வாக் சித்தி, மந்திர சித்தி ராகவேந்திர குருசார் உங்களுடையதுன்னு பார்க்கிறோம். அவருக்கு மாத்திரமல்ல, அவரை சேவை செய்பவர்களுக்கும் கூட அப்பேற்பட்ட சித்தியை அனுகிரகம் செய்திருக்காருங்கிறதை பின்னாலே வந்த தாசர்களுடைய சரித்திரத்துல பார்க்கிறோம்னு சொல்லி இந்த இரண்டு வார்த்தைகளை ராகவேந்திர தீர்த்த குருவாந்திரகத பாரதீரமண முக்கிய பிராணாந்திரகத இது கஷேத்திரமூர்த்தி கோபாலகிருஷ்ணனுடைய பாதார விந்தங்களிலே சமர்ப்பணம் செய்திருந்து நமக்கும் அந்த ராகவேந்திரனுடைய அனுகிரகத்தினாலே அந்த ஒரு வாக் சித்தி மந்திர சித்தி ஆகணும். இந்த ஜென்மத்திலேயே ஆச்சாரியுடைய கிரந்தங்களை படிக்கும்படியாக, ராயருடைய கிரந்தங்களை படிக்கும்படியாக, கேட்கும்படியாக பாக்கியத்தை நமக்கு அருளட்டும்னு சொல்லி நமக்கும் பாக்கியம் அளித்த இந்த மடத்தினுடைய எல்லா நிர்வாகிகளுக்கும் கூட நம்ம தன்யவாதங்களை மடுத்த ಈ ಮಠ ನಮಗೆ ತಾಯಿ ಮನೆಯಂತೆ ಯಾವಾಗಲೂ ಹೇಳುವಂಟು. ಕವಿ ಮಂಗಳಂ ನಮ್ಮನ್ನ ಯಾವಾಗಲೂ ಸಣ್ಣ ವಯಸ್ಸಿನಿಂದ ಮೋಟಿವೇಟ್ ಮಾಡಿ ನಮ್ಮ ಪಾಮರರು ಅವರು ಅಯ್ಯಾರ್ ಆಚಾರ ಮುಂದೆಲ್ಲ ನಾವು ಹೇಳೋಕ್ಕೆ ಯೋಗ್ಯತೆಯೇ ಇಲ್ಲ. ಏನೋ ಒಂದು ಪಾಮರರಾಗಿದ್ದವರು ಕೂಡ ಪಂಡಿತರಾಗಿ ಇಲ್ಲಿ ಕೂಡಿಸಿ ನಮಗೆ ಅಂತ ಒಂದು ಭಾಗ್ಯವನ್ನು ಮಾಡಿದ್ದಾರೆ. ಇಲ್ಲಿ ಅವರೆಲ್ಲರಿಗೂ ಕೂಡ ಧನ್ಯವಾದಗಳನ್ನ ನಾನು ಮಾಡಿಕೊಳ್ಳುತ್ತೇನೆ.